நீ எதை உறுதியா பிடிச்சிருக்கிற? சிலரு ஜாதிய உறுதியா பிடிச்சிருப்பான். ஜாதி ஜாதி வச்சு பழ போட்டுவான். இல்லையா? எதை வச்சு பழ போட்டுவான்? ரட்சிக்கப்பட்டிருப்பான், ஞானஸ்தானம் எடுத்திருப்பான், ஊழியக்காரன்னு பேர் வச்சிருப்பான், விசுவாசின்னு பேர் வச்சிருப்பாங்க, ஊழியக்காரின்னு பேர் வச்சிருப்பாங்க, பயங்கரமான ஆராதனை பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா ஜாதியை பிடிச்சுன்னு இருப்பான். கடவுளுடைய கிருபனால நீ ஜாதியை பிடிச்சிட்டு இயேசுவின் பேரை நீ சொன்னா அதுக்கு பலனை கடவுள் உனக்கு தரணும். கர்த்தருடைய கிருபையில நான் சொல்றேன். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படி சிலர் பொய்ய புடிச்சுன்னு ஓடுவான், பொய்ய புடிச்சுன்னு வாழ்க்கை வாழ்வான். பொய் பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி பணம் சேர்த்து வச்சிருப்பான். பொய் சொல்லி பொய் சொல்லி வியாபாரம் பண்ண.